Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ Mahanyas எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண். ஸோ விளக்குத்தூண் வந்தீங்க அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம் Mahanyas. ஸோ இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப புதுமையான கலெக்ஷன்ஸ் நிறைய ஸ்டாக் இறக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி வருது, முக்கியமான அக்கேஷன்ஸ் நிறையா வரும் இல்லையா? ஸோ சாரீ கலெக்ஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நேராக நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas தான். ஸோ வாங்க, இன்றைக்கி மகன்யாஸில் இன்றைக்கி ஒரு ஒரு particular variety of saree collections பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வெரைட்டிஸ் ஃபேன்சி சாரீஸ், ஃபேன்சியில் வந்து பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு கரெக்ட் கலெக்ஷன்ஸாக ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த saree ஸ்லப் silk.
Slub silk.
So ஒவ்வொரு சாரீ வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி டிசைன் வருது. ஸோ திக்கனான மெட்டீரியலாக இருக்குது, ஃப்ளோட்டிங் விட்டுக்கலாம். மைல்டு ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டருமே உங்களுக்கு மைல்டான ஒரு ஜரி வருது. இது முந்தான. ஸோ ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Blouse different full print.
So full பிரிண்ட்டில் digital print லுக்கில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் உங்களுக்கு ப்ளவுஸ்லேயும் வந்துடுது பாருங்கள். ஓகே, நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து இந்த காந்தா ஒர்க் சொல்லுவாங்க, அது பார்டரில் மட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள், காந்தா ஒர்க். ஸோ இன்றைக்கி வந்து பர்டிகுலராக ஒரு பேட்டர்ன் பார்க்காம நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்குறோம். இதில் காந்தா ஒர்க் வந்துடுது, எம்ப்ராய்டரி வந்துடுது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இன்றைக்கி இருக்க போகுது. இது வந்து முந்தான. ஸோ அந்த பிச்சுவாய் ஒரு லுக் இருக்குது, ஆனால் வந்து காந்தாவோட பார்டர் கொடுத்துரு பார்டரில் வந்து காந்தாவோட ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டருக்கு மேட்சாக பாற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ லைட் ஷேட் ஆஃப் ஒரு ஆரஞ்ச் பேக்ரவுண்ட் வந்து டாமினேஷனாக இருக்குது இந்த சாரியில். நான் ட்ரெண்டியான கலெக்ஷனுங்க. ஸோ ஒரு ப்ளசண்ட்டான லுக் இருக்குது பாருங்கள் சாரீ ஓப்பன் பண்ணும் போதே. ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ஸோ இது எல்லாமே ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் ஆஃப் மஹன்யாஸ்ங்க. இது வந்து blouse. Okay, mild shade of ஒரு ஜரி வந்து உங்களுக்கு பார்டரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட பார்டரில் வர மாதிரி ப்ளவுஸோட பார்டர்லேயும் வந்துடுது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு நூறு சாரீ இருக்கிறதுல உங்களுக்கு ஜஸ்ட் வந்து ஒரு அஞ்சு சாரீ தாங்க காட்டுறேன். அப்போ இன்னும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு பேட்டர்ன் எடுத்தோம்னாலே அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் பாருங்கள், உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒரு பேட்டர்ன் வந்து முந்தான பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. ஸோ ஃபேன்சி கலெக்ஷன். ப்ளவுஸ் பார்க்கலாம்.
ப்ளவுஸோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாரல் டிசைனே குட்டி குட்டியாக வர மாதிரியான ஒரு லுக்கில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஒரு பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைனும் ப்ளவுஸில் வந்து குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைனும் வருது. ஓகே, ஸோ ஒவ்வொரு சாரியுமே யூனிக்காக அதை பற்றி சொல்லணுன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. ஸோ நிறையா வெரைட்டிஸ், அதில் பற்றின டீட்டெயில்ஸ், நுணுக்கங்கள்லாம் நிறையா சொல்கிறாங்க. ஸோ சாரியில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றதே வந்து பிரமிக்க வைக்கிது. அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு இந்த பிச்சுவாய் லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. இந்த பார்டர் கொஞ்சம் நல்லா சாலிடான ஒரு காப்பர் பார்டர் லுக்கில் இருக்குது. இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ இது வந்து ப்ளவுஸ்.
ப்ளவுஸில் ஜரி
ஸோ ப்ளவுஸில் வந்து ஜரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜரி லைன்ஸ் மாதிரி வருது. அதனால நல்லா கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு ப்ளவுஸோட வியூ பார்க்கும்போது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நீட்டாக வந்து ப்ளீட்ஸ் எடுத்து சாரீ நீட்டாக கட்டணும் அப்படின்னா செம்ம ராயலாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டஃப் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ். ஃபேன்சிலே வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. இது பாருங்கள்.
ஒரு ஸ்டைல்
ஸோ ஸ்லோப் ஸ்டைல் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டிசைன் இது. ஃப்ளாரல் டிசைனில் முந்தான. இது வந்து ப்ளவுஸு அப்படியே குட்டியாகிக்கிட்டே வருது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளாரல் டிசைன் வந்துடுது. ப்ளஸ் உங்களுக்கு அந்த பாக்ஸ் பேட்டர்னில் பேக்ரவுண்ட் தெரியுது பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே ப்ளெயினாக இல்லை, இந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன் டிசைன் இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க. அதான் அந்த சாரியில் வந்து ரொம்ப பெரிய அட்வான்டேஜ். சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. இதுதான் ப்ளவுஸு. ஓகே, ஸோ இந்த சாரீ, இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸோட ரேஞ்சஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அடுத்த சாரீ
பிரிண்டட் அப்ளிக்
பிரிண்டட் அப்ளிக் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த கட் ஒர்க் டிசைன் மாதிரி, சாரி கட் ஒர்க்கில் அப்ளிக் டிசைன். ஓகே, இது வந்து முந்தான சாரீ பார்டர் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த டிசைன் வந்துடுது. இது ப்ளவுஸு. இதுதாங்க பிங்க்லேயே ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது.
கான்ட்ராஸ்ட்.
ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் பேக்ரவுண்ட் சாரீ வித் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வந்து முந்தானையிலையும் பார்டர்லையும் எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ இது. ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ranges, thousand eight hundred, thousand nine hundred, so two தௌசண்ட்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்னும் நிறைய அவைலபிள்ஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் இருக்குது. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு செக்ஷனாக போய் அந்தந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆர்ட் சில்க் சாரீஸ் இந்த மாதிரி நீங்கள் செட்டாக எடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கணும் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது, இண்டிவிஜுவல் பீசஸும் இருக்குது. ஸோ ஒவ்வொரு செக்ஷனாக போய் நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், புதுசு புதுசாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண்ங்க. விளக்குத்தூண் வந்தீங்க அப்படின்னாலே பிரம்மாண்டமான மகன்யாஸோட ஷோரூம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ மதுரைக்காரங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இல்லை வேறு ஸ்டேட்டில் இல்லைனா வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.